பூகம்பங்களையோ பூமியில் புதைந்து போவதையோ முகங்கள் சிதைக்கப்படுவதையோ எதிர்பாருங்கள். இவை அனைத்தும் முத்து மாலை உடைந்து விழுவதைப் போல் வேகமாக எதிர்பாருங்கள். ஒன்றுக்கு பின்னும் ஒன்று இந்த உலகத்தில் அவ்வளோ ஃபசாது நடக்க ஆரம்பிச்சிருவோம். இதுக்கப்புறம் ஒன்றும் இருக்காது, ஒன்றும் மிஞ்சாது அப்படின்னு. இன்னைக்கு வந்து ஹரம் வந்து இன்னைக்கு வந்து ஹராமுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க, வேகமாக டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதுதான் சொல்கிறோம். அடுத்து வந்து வேர்ல்டு வார் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. அடுத்த மாசமே ஆகலாம், அடுத்த வருஷமே ஆகலாம், 6 மாதம் கழிச்சும் வரலாம். அதெல்லாம் சொல்லலாம். அதில் தான் இதெல்லாம் நடக்கும். முகங்கள் சேர்ந்து இப்போ போரில் இப்போ போட்டாங்க பாரு, மூஞ்சிங்கெல்லாம் அப்படியே கொத்துக்கறியாகி கிடக்குது. 3 சோதனைகளில் தப்பித்தவர் வெற்றி அடைந்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முதலாவது வந்து என்னுடைய மரணம், ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்து. ரெண்டாவது சத்தியத்துடன் பொறுமையாக இருந்த ஒரு கலீஃபாவின் மரணம். இது உமர் லியானோ அவங்களையும் குறிக்கும், உஸ்மான் ரலியானோ அவங்களுக்கும் குறிக்கும், அலி ரலியானோ அவங்களுக்கும் குறிக்கும். 3.